அனைவருக்கும் வணக்கம். இது கோல்டன் சான்ஸின் அரசியல் களம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவின் செயலாளர், மூத்த அரசியல் விமர்சகர் திருமதி nachiyal suganthi அவர்களோடு இணைந்திருக்கிறோம். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் மேம். இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத வந்து அதிமுக வந்து ஆதரிச்சு பேசுது. தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறதே நம்ம நம்முடைய வாக்காளர்களுடைய வாக்குரிமைக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக எஸ்ஐஆரை ஆதரிப்பதற்கான காரணம் என்ன?
இல்லை, இது வந்து எஸ்ஐஆரை பற்றின ஒரு கலவரமான ஒரு மனநிலைமையை முதல்வர் வேணும்னே உருவாக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இதை பார்க்க முடியுது. எஸ்ஐஆர் வந்து இதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் பண்ணினாங்களோ அந்த மா மாநிலங்கள் எல்லாம் வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு காங்கிரஸ் வந்து கம்ப்ளீட்டாக அதை சொல்லலை. இங்கே பெங்களூரில் சொல்லியிருக்காங்க, இன்னும் ரெண்டு மூணு மா மாநிலங்கள் இது நடந்ததாக காட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து தலைமை தேர்தல் ஆணையர் வந்து சரியான பதில் சொல்லலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து மக்கள்கிட்ட ஒரு பீதியை உருவாக்கக்கூடாதுல்ல. அது ஒரு அரசாங்கத்தோட வேலையும் கிடையாது. ஏன்னா அரசாங்கம் உங்கள் கையில் வந்து பவர் இருக்குது, அதிகாரம் இருக்கின்றது. அந் அப்புறம் வந்து இந்த எஸ்ஐஆர் வேலையில் ஈடுபடக்கூடியவர்கள் எல்லாருமே எங்கோ வெளிநாட்டிலிருந்து, அமெரிக்காவிலேருந்து, ஆப்பிரிக்காவில இருந்தெல்லாம் யாரையும் கூட்டிகிட்டு வரல. நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கின்ற நம்மளுடைய அரசு அலுவலர்கள், ஊழியர்கள் தான் இந்த வேலையை செய்ய போகிறாங்க. இப்போ எஸ்ஐஆர் வந்து அவசியமா? இந்த எஸ்ஐஆர்னு கொண்டு வர்றதே வந்து பொய்யான ஒரு வாக்குகளை உள்ள கொண்டு போகிறதுக்கும், நிஜத்தில் இருக்கிற வாக்குகளை அதை வந்து நீங்கள் எல்லாத்தையும் தள்ளிட்டு போகிறதுக்குமான ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் ஏன் மக்கள் மனதில் பீதியை உருவாக்கணும்? இந்த அரசாங்கத்தின் கையில் அதிகாரம் இருக்குது இல்லையா? அப்போ இந்த இந்த அரசாங்கத்தின் கீழ் இருக்கின்ற அரசு அதிகாரிகளும் அலுவலர்களும் ஊழியர்களும் தான் இந்த வேலையை செய்ய போகிறாங்க. அப்போ அவர்கள் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது. அது இல்லாமல் இதையெல்லாம் பற்றி விவாதிக்கிறதுக்காகவே முதல்வர் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டிருக்கார். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸாக, அரசு அதிகாரிகள் இல்லாத வேற ஒரு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸாக எல்லா கட்சியிலையும் இருந்து ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்து அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இது என்ன வேலை நடக்குதுங்கிறத மானிட்டர் பண்ணலாம், அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் அது எல்லாமே புரிஞ்சுக்காம இவர் வந்து இதுக்கு முன்னாடி முதல்வர் அவர் வந்து இந்த எஸ்ஐஆரை பற்றி மக்கள் மனதில் இப்படி ஒரு பீதியை கிளப்புறதுக்கு முன்னாடி டீலிமிட்டேஷன் வந்துச்சுன்னா இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷமமான கருத்துக்களை பரப்பிக்கிட்டே இருந்தார். இப்போ டீலிமிட்டேஷன் இன்னைக்கு வந்துருச்சா, செயல்படுத்தப்பட்டுருச்சா? அப்போ ஏன் நீங்கள் மக்களை பீதியிலே வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னீங்கன்னா, உண்மையிலுமே ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து டெமோக்ரஸி மேலே, ஜனநாயகத்தின் மேலே ஒரு பெரிய அக்கறை இருக்குன்றதெல்லாம் கிடையாது. இவங்க மேலே இன்றைக்கி பார்த்தா கூட ஒரு பெரிய எட்நூற்றி எட்நூறு கோடிக்கு சம்மந்தமான ஒரு ஊழல், பெரிய ஒரு ஊழல் வந்திருக்குது. இன்னொரு பக்கம் அந்த இதில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் ஃப்ளாட் கட்ட போகிறாங்க, ஒரு ரெண்டாயிரம் குடியிருப்புகளை கட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெரிய இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும்போது இதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்கு எதையாவது ஒன்று பண்ணணும். அவங்க டைவர்ட் இந்த டைவர்ஷனுக்கு ஒரு விஷயம் என்ன கிடச்சிருக்கு அவங்களுக்கு, விஜய் கிடச்சிருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர், நாளைக்கு டீலிமிட்டேஷனாக இருக்கும், நாளான்னைக்கு வேற ஏதாவது இருக்கும். அதனால் இது வந்து உண்மையிலுமே ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய மொதல் திமுகவுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்ற ஒரு கட்சியாக இருந்ததுன்னா அவங்க ஏன் வாரிசு அரசியலை செய்ய போகிறாங்க? அதனால இது வந்து எஸ்ஐஆர் வந்து உங்களை அப்படி பண்ணிடு இப்படி பண்ணிடணுங்கிற ஒரு பீதியை மக்களிடத்தில் உருவாக்குறதா ஸ்டாலின் அவர்களுடைய நோக்கமாக நான் பார்க்குறேன்.
இல்ல, பீதியை உருவாக்கக்கூடிய நிலை அப்படின்னாலும் கூட வடநாட்டினுடைய வாக்காளர்கள் வந்து பெரும்பாலும் அந்த ஒரு கோடி அந்த எண்ணிக்கை அளவுல வந்து மாத்துறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்துரும் அப்படின்னு அவங்க பாக்குறாங்களே. அப்போ அவங்க ஒரு தரப்பை குற்றச்சாட்டை வைக்கிறதுங்கிறது சரியான ஒரு பார்வைன்னு தானே சொல்ல முடியும்.
சார், அது வந்து உங்களுக்கு வந்து வடநாட்டில் எங்கே அப்படி நடந்திருந்தாலும் அங்கே வந்து நான் அவங்களுடைய அங்கே இருக்கிற தேர்தல் அதிகாரி, மாநில தேர்தல் அதிகாரின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவரோட நாலேஜ் இல்லாமல் இது நடந்ததா தெரியல. ஸோ இப்பயுமே காங்கிரஸ் தரப்புல இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி நம்ம ஃபிசிக்கலாக ஒவ்வொரு வீடாக போய் கணக்கு பார்க்குறோம்ல, அந்த இதில் எந்த முறைகேடும் நடக்கலை. அவங்களுடைய காங்கிரஸ் சொல்கிறது வந்து இவங்க எல்லாத்தையுமே எதில் எதன் வழியாக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரூ இப்போ அந்த சைட்டில் தகவல்களை எக்ஸ்ட்ரா போர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அங்கே குற்றச்சாட்டு. அப்போது நீங்கள் வந்து இப்போ நம்ம வந்து இந்த எஸ்ஐஆருங்கிறது மத்திய அரசு என்ன சொல்லுது, இருபத்தி ரெண்டு வருஷமாக எந்த கணக்கெடுப்பும் நடத்தப்படலை, வாக்காளர்கள் பற்றின விவரங்கள் அப்டேட் பண்ணலை, அதனால அப்டேட் பண்ணாத காரணத்தினால இங்கே நிறைய மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதே இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர் வந்து அப்படியாயிரு இப்படியாயிருன்னு பயமுறுத்துகிற திமுகவும் போன முறை என்ன சொல்லுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு இவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்காக கோர்ட்டு வரைக்குமெல்லாம் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்ற குற்றச்சாட்டை திமுக எழுப்பும்போது மத்திய அரசாங்கம் நீங்க வந்து அந்த வாக்காளரை வந்து வாக்காளர் பட்டியல்கள் எல்லாத்தையுமே ஒரு சிறப்பு சீர்திருத்தம் பண்ணணும்னு நினைக்கிது. இப்போ பீகார்ல வந்து நிறைய போலி வாக்காளர்கள் உள்ள வந்துட்டாங்க, நிறைய இஸ்லாமியர்களோட வாக்கு வந்து வெளியே போயிடுச்சு அவங்கள எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி விட்டாங்க, இல்லை புதுசாக யாரையோ உள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்ற குற்றச்சாட்டெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. ராகுல் காந்தி அவர்கள் அந்த பீகார்ல இருந்து தான் அதை ஆரம்பிக்கிறாங்க. அதுலேருந்து தான் இது இந்தியா முழுமைக்கும் காங்கிரஸ் வந்து ஓட் சோரி அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமாக அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்னும் இங்கே இங்கே வந்து உங்களுக்கு எஸ்ஐஆர் அமல்படுத்தப்படலை, இன்னும் வரல, கணக்கெடுப்பே இன்னும் தொடங்கலை. அப்படிங்கும்போது தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மக்களை இப்படி பயமுறுத்த வேண்டாம். ஒரு அரசாங்கத்தின் கடமை அல்லது ஒரு அரசாங்கத்தோட பொறுப்பு அப்படிங்கிறது மக்களை வந்து பீதியில வைக்கிறது இல்லை சார். அதை புரிஞ்சுக்கணும். நீங்க இந்த விஷயங்களுக்கெல்லாம் இவ்வளோ பீதியை காட்டுற நீங்க வந்து தமிழ்நாட்டில் மழை பெய்தால் இப்படியெல்லாம் வெள்ளம் வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பீதி வந்து அரசாங்கம் தனக்குத்தானே ஏற்படுத்தி இருந்தா அது வேற கணக்கு, சரிங்களா? அதனால இது வந்து சும்மா சும்மா நீங்க வந்து வெறுமனே இப்படி வந்தா அப்படி ஆயிரும், புலி வந்துடும், கரடி வந்துடும், கடிச்சிரும், செத்து போயிடுவோம், இந்த பீதியை உருவாக்குறதுக்கு ஒரு அரசாங்கம் எதற்கு, இது எப்படி தடுப்பதற்குங்கிறதுக்கு இன்கேஸ் இதுல மால் பிராக்டிஸ் நடந்தா அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா அந்த மால் பிராக்டிஸை நடத்த தடுக்கக்கூடிய அதிகாரம் ஸ்டாலின் கையில தான் இன்னைக்கு இருக்குது, சரிங்களா? முதல்வரை தாண்டி எதுவும் நடந்துட போறது கிடையாது. இங்க இருக்க தேர்தல் ஆணையரை தாண்டி எதுவும் நடந்துட போறது கிடையாது. அப்போ நமக்கு நீங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே அந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பை வந்து அந்த இணையதளத்தை எப்பயுமே ஆக்சஸ் பண்ண முடியும் நம்மளால. ஸோ நம்ம அதை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கும்போது அதில் தவறு நடந்ததுன்னா அதை கண்டுபிடிக்கவும் முடியல. இன்னைக்கு காங்கிரஸ்ல வந்து ராகுல் காந்தியே உட்காந்து அவ்வளவு உட்காந்து பார்த்தாரா என்ன? அவரு தன்னோட சபார்டினேட்ஸை வச்சு அதை செக் பண்ணியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி நீங்க இப்படி நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சா அது எல்லா அரசியல் கட்சிகளும் தான் சரி பார்ப்பாங்க. அதிமுக மட்டும் அது சரி பார்க்காதா? ஏன்னா ஓட்டர்ஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது அதிமுகவுக்கு தான் பாதிப்பு, திமுகவுக்கு மட்டும்தான் பாதிப்பா? அதிமுகவுக்கு மட்டும்தான் பாதிப்பா? இல்ல பாஜகவுக்கு பாதிப்பா? எல்லாத்துக்கும் தான். இங்க இருக்கிற பன்னெண்டு அரசியல் கட்சிகள், ஆஹ் தேர்தல் அங்கீகாரம் பெற்ற பன்னெண்டு கட்சிகளுக்குமே அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது இந்த பன்னெண்டு கட்சிகளுமே அதை ரொம்ப தீவிரமா கண்காணிக்கும். கண்காணிப்பதற்கான ஒரு குழு அமைச்சு வேணா நீங்க அதை ஒரு எக்ஸ்ட்ரா பாடியா உட்காந்து அதை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதாங்கிறத நீங்க மக்களை பயமுறுத்துறதை விட்டுட்டு கன்ஸ்ட்ரக்டிவா இதுல எப்படி ஒர்க் பண்ண முடியுன்றதை பார்க்கணும்.
நெல் கொள்முதல் விஷயத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிப்படையே தெரியாம பேசுறாரு, அவர் ஒரு விரக்தியில இருக்காரு அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விமர்சிச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
ஸ்டாலின் ஐயா கிட்ட போய் நீங்க வந்து விவசாயத்துக்குன்னு அடிப்படை அவரோட நாலேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம், பனங்களில் சக்கரை போட்டாங்களா அப்படின்னு கேட்டவர் தான் அவர். சீனி போட்டிருக்காங்களா பனங்களில் அப்படின்னு கேட்ட ஒருத்தர் தான் அவர். தான் ஒரு நாலேஜ் கொடோன். நம்மளுடைய முதல்வர் தான் விவசாயத்தில் ஒரு நாலேஜ் கொடன், சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து என்னன்னா, ஒருத்தர் எதிர்கட்சி தலைவராக அவர் ஒரு பொறுப்பாக ஒரு கேள்வியை கேட்குறாருன்னா கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு திராணி இல்லைன்னா என்ன பண்ணணும்? அமைதியாக இருக்கணும், பயம் மூடிட்டு அமைதியாக இருக்கணும். அதுதான் டீசன்சி.
பதில் சொல்ல முடியல. ஏன்னா நம்ம வந்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த அரசாங்கம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் பதிமூணு பர்சன்ட் அதிகமாக விளைவிச்சிருக்காங்க விவசாயிகள். அந்த பதிமூணு பர்சன்ட் அதிகமான ஏக்கரேஜில் அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னா அப்போ விளைச்சலும் அதிகமாக இருக்கும். ஏக்கரேஜ் அதிகமாகும் போது விளைச்சலும் அதிகமாக இருக்கும். விளைச்சல் அதிகமாக இருந்துச்சுன்னா கொள்முதல் அளவும் அதிகமாக இருக்கும். கொள்முதல் அளவு அதிகமாக இருக்குன்னா நம்ம என்ன பண்ணோம்? மேன் பவரை அதிகரிச்சிருக்கணும், நிறைய கொள்முதல் நிலையங்களை உருவாக்கியிருக்கணும். அட்லீஸ்ட் வந்து என்னன்னா ஒரு மொபைல் கொள்முதல் நிலையங்களையாவது நீங்கள் நிறைய அளவில் உருவாக்கியிருக்கணும். இதையெல்லாம் இந்த அரசாங்கம் பண்ணலை. பண்ணாமல் என்ன பண்ணுச்சு? பயிர்களை, நிலத்துல இருந்த பயிர்களை மூழ்க விட்டுச்சு. இன்னொரு பக்கம் பர்ச்சேஸ் பண்ண அந்த கொள்முதலில் வாங்கின நெல்லெல்லாம் மழையில பட்டு உங்களுக்கு அது எல்லாமே முளைச்சி போயிடுச்சு. கிட்டத்தட்ட இதனால் வந்து அஞ்சு ஆயிரம் கோடிகள் வீண். உங்களுக்கு தான் எல்லா அறிவும் இருக்குல்ல, எல்லா அறிவும் இருக்குல்ல, ஏன் அஞ்சாயிரம் கோடி அந்த அரசாங்கத்துக்கு வீணடிச்சிங்க? அப்போது இதையெல்லாம் இதையெல்லாம் தான் கேட்குறாரு எதிர்கட்சி தலைவராக. அப்போ கேட்கும் போது பதில் சொல்றதுக்கு முடியாம தான் ஒருத்தங்களை உடனே டிகிரேட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்படி தான் உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் தான் ஒரு துணை முதல்வருங்கிறதையும் மறந்துட்டு அவரோட மேடைகள்ல எல்லாம் எதிர்கட்சி தலைவரை ஒருமையில பேசுறதும் அவமரியாதையான சொற்கள்லையும் பேசிக்கிட்டே இருந்தார். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குது இல்லையா? ஒரு இடத்துல வந்து பாலிடாயில்ங்கிற ஒரே ஒரு வார்த்தையை தான் உச்சரித்தார். பாலிடாயில்லாம் நமக்கு அறிவுரை சொல்லுது பாரு அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையை தான் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து உதயநிதி அவர்கள் எதிர்கட்சி தலைவரை பற்றி ஒரு வார்த்தை கூட இப்போ பேசுறதே கிடையாது. அப்போது நீங்கள் என்னன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய பொது வாழ்க்கையில் ஒரு டீசெண்டான ஒரு லைஃப்பை லீட் பண்ண ஆட்கள்னா நீங்கள் மற்றவங்கள டிகிரேட் பண்ணி பேசலாம், தரக்குறைவாக பேசலாம். நீங்கள் தரக்குறைவாக பேச ஆரம்பிச்சிங்கன்னா இந்த தவெக பசங்கள்லாம் உங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்கல்ல, எவ்வளோ மோசமான வார்த்தைகள் எல்லாம் அந்த பசங்க பிரயோகம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அதிமுக காரனை இவங்க தூண்டி விடுறதுக்கு தான் இந்த மாதிரியான சீப்பான ஒரு வேலையை, ஒரு வார்த்தைகளை முதல்வர் பயன்படுத்திக்கிறார். இவர் செய்ய வேண்டிய உருப்படியான வேலையை உருப்படியாக செஞ்சிருந்தா யார் சார் அவரை கிரிட்டிசைஸ் பண்ண போறா?
செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்களே, நாங்க
என்ன செஞ்சிருக்காங்க சார்? செஞ்சிருந்தா ஏன் சார் அஞ்சாயிரம் கோடி மதிப்புள்ள நெற்கள் வீணாக போகுது? அஞ்சாயிரம் கோடி மதிப்புள்ள நெல்லுங்க, அஞ்சாயிரம் கோடி யோசித்து பாருங்க. இவரால் இப்போ ஸ்டாலின் அவர்களால் செய்ய முடிந்த மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிறது ஒரு பதிமூணு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா விளைஞ்ச ஒரு நெல்லை உங்களால் பாதுகாக்க முடியாமல் இந்த கவர்மெண்ட்டுக்கு அஞ்சாயிரம் கோடி நஷ்டத்தை உருவாக்கியிருக்காரு. இப்போ அந்த அஞ்சாயிரம் கோடியை வந்து கருணாநிதியோட ட்ரஸ்ட்ல இருந்து இல்லாட்டா அவங்களோட அந்த அறிவாலயத்தில் என்னென்னமோ ட்ரஸ்ட் வச்சுருப்பாங்க, முரசொலி ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட், இந்த ட்ரஸ்ட், அதில் இருக்கிற காசு எடுத்துகிட்டு வந்து தான் அஞ்சாயிரம் கோடியை வேஸ்ட் பண்ணிட்டோம், அதனால கவர்மெண்ட்டுக்கு நான் காம்பன்சேஷன் ஒரு ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறேன்னு கொடுக்க போகிறாரா? இல்லை இல்லை. ஸோ அதனால் இது வந்து என்னென்னா, உங்களுக்கு ஒழுங்காக கவர்னன்ஸ் பண்ண தெரில, அரசாங்கத்தை ஒழுங்காக வழிநடத்த தெரியவில்லை அப்படின்னா ரிசைன் பண்ணிட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கேள்வி கேட்குற ஒரு எதிர்கட்சி தலைவரை பொறுப்பு இல்லாமல் நீங்கள் பதில் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை. இந்த இப்படி உங்களுக்கு ஜனநாயகத்தை நீங்கள் அவமதிச்சுட்டு தான் எஸ்ஐஆரில் இப்படி வந்துடும் அப்படி வந்துடும்னு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க.
பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்துல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது, வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்முடைய நிரந்தரமான வெற்றியை வந்து நிரூபிக்கணும், நம்ம தான் நிரந்தரமான சக்திங்கிறத எல்லாருக்கும் நிரூபிக்கணும், கலைஞருடைய வாரிசுகள் வந்து அதை செஞ்சு காட்டணும், புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து உண்மையிலுமே அவர் ஒரு செவன்ட்டி ப்ளஸில் இருக்கார், அரசியலில் நீண்ட நெடிய அனுபவம் இருக்குது, ஐம்பது வருஷத்துக்கு மேலே. ஆனால் அவரோட இம்மேச்சூரிட்டி அதை காட்டுதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியலில் எந்த மன்னராட்சியை தவிர்த்து வேறு எந்த மக்களாட்சியிலும் நிரந்தரம்ங்கிறதே கிடையாது. ஒரு முப்பது வருஷம் வந்து அந்த மேற்கு வங்கத்தில், இங்கே ஒடிசாவில் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே நினைக்கிறேன், அங்கே ஏதோ ஒன்று ரெண்டு இடங்கள்ல அதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாமே இருக்கு. ஆனால் இப்போது மேற்கு வங்கத்துல எல்லாம் நிரந்தரங்கிற மாதிரி நினச்சி தான் கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து வார்டு மெம்பராக கூட ஜெயிக்க முடியாத நிலைமை இருக்குது. அதனால் இங்கே அரசியல் மக்களாட்சியில், இது மன்னராட்சின்னா ஓகே, நீங்கள் நீங்களே தான் எப்படி கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் இன்பநிதி இன்பநிதி பையன் ஏதோ நிதி வந்தார்னா அந்த நிதி அப்படின்னு நீங்கள் அது கொண்டு வரலாம். அது மன்னராட்சியாக இருந்தால். இங்கே திமுகவே தான் ஆட்சியில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உண்மையிலுமே உங்களுக்கு திமுக அடி பரம்பரையாக நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அரசை நீங்கள் கொடுத்துருக்க வேண்டும். நீங்கள் வந்து அந்த அப்படியான ஒரு அரசை தான் நீங்கள் இந்த நாலு வருஷம் கொடுத்தீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இல்லை அப்படிங்கிறது தான் மக்களோட இதில் இருக்குது. அதனால் இது வந்து தொண்டர்களை அந்த பூத் கமிட்டியில் வேலை பார்க்குறவங்கள நீங்கள் வந்து உற்சாகப்படுத்துகிறோன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பதற்றத்தில் பேசுகிறார். ரெண்டு விஷயம் அதில் என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ அவரோட கூட்டணி கட்சிகள்லேயே பிரதான கூட்டணி கட்சியாக இருக்கிறது காங்கிரஸ். காங்கிரஸ் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டு சதவீதம் வச்சிருக்கு. அந்த கட்சி என்ன பண்ணுது அப்படின்னா டெய்லியும் பயமுறுத்திட்டே இருக்கு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு அவங்க எம்பிஸ் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. அவர் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் தோழர் பே சண்முகம் அவர்கள் வந்து இந்த அரசு அடுத்த ஆட்சி அமைக்காதுன்னே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த மா இந்த லட்சத்தில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தால் எப்படி அடுத்த தடவை நீங்கள் ஜெயிப்பீங்கன்னே அவர் ஓப்பனாக கேட்குறாரு. அப்படி கூட்டணி கட்சிகள் அவங்க அவங்க திமுகவோடு சேர்ந்து இப்போ பன்னெண்டு கட்சிகள் கூட்டணி நின்று தான் இந்த வெற்றி சாத்தியமாயிருக்கு. அதில் காங்கிரஸ் வந்து தவெக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே இருக்குது. அதற்கான பேச்சுவார்த்தைகள் அங்கே நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சோர்சஸ் சொல்கிறாங்க. ஸோ நான் ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் காங்கிரஸ் தவெக கூட்டணி உறுதியானாலும் உறுதியாகலாம். ஸோ அந்த பயத்தில் தான் வந்து இவர் வந்து அந்த அந்த மூமெண்ட் நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இவர் வந்து ரொம்ப அங்கங்கே கூட்டங்களில் ரொம்ப பயத்தில் இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் விடுறார். நிரந்தரமாக நம்ம தான் இருப்போம், நிரந்தரமாக இருப்போம்னா அப்போ நீங்கள் இந்த தமிழ்நாட்டை மட்டும் தனியாக பிரிச்சுட்டு வந்து நீங்கள் இதை மன்னராட்சியாக மாற்றுனீங்கன்னா நீங்கள் தான் நிரந்தரமாக இருக்கலாம். அதுதான் ஈஸியஸ்ட் வே.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றிங்க மேம்.